நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் மேட்டூர் அணைக்கு வந்திருக்கோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்க மேட்டூர் அணைக்கு தான் வந்திருக்கோம். மேட்டூர் அணையில் பாருங்கள், தண்ணி நூற்றி இருபது அடி நம்பி இருக்குது. அப்படியே கடல் மாதிரி இருக்குது. ஆ பாருங்கள், இந்த வாய்க்கால் பாசனம், அதுக்காக வந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அப்படியே ஒரு பேரிரைச்சலோட தண்ணி வெளியேறிட்டுருக்கு. அப்படியே பாருங்கள், அனல் மின் நிலையம் அந்த பக்கம் பாருங்கள், வாய்க்கால்லாம் இருக்குது பாருங்கள். வாய்க்கால் போகிறது நல்லா தெளிவாக தெரியுது. ரொம்ப அற்புதமான காட்சி முனை. இதுதாங்க வரலாற்று சிறப்புமிக்க மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூருக்கு இங்கேருந்து தான் தண்ணீர் போகிறது. இதுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. ஸ்டான்லி நீர்த்தேக்கம்னு சொல்கிறாங்க. மேட்டூர் நகரத்தில் இந்த அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் மலைப்பகுதி. அப்படியே பாருங்கள், எல்லா மக்கள்லாம் வந்திருக்காங்க. அற்புதமான இடங்க. அவசியம் நீங்கள் குழந்தைங்களோட வந்து இந்த மேட்டூர் அணைக்கு வந்து பார்க்கணுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். திருநாவுக்கரசு தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.